ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு லோ பட்ஜெட்டில் நம்ம ஒரு commercial building வந்து முடிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. அந்த பில்டிங் வந்து என்ன மாதிரியான ஐடியாலாம் வச்சு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றதெல்லாம் அந்த வீடியோவில் வந்து ப்ரீஃபாக வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடாக வீடியோஸ் வந்து தொடர்ந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் two D plans, three D elevation, structural drawing, site consulting, site visiting எல்லாமே வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Residential building, commercial building, water proofings, அப்புறம் சினிமா தேட்டர் ரெனோவேஷன் ஒர்க்ஸ் எல்லா ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். யாருக்குன்னா தேவைப்படுதுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து ஃபினிஷ் பண்ணி நம்ம ரெண்டல் விட்டாச்சு. அடுத்து வந்து நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து ஃபினிஷ் பண் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு வந்து தயாராக இருக்குது. இப்போ இந்த பில்டிங்கோட மொத்த அளவு பார்த்திங்கன்னா நூற்றி பதினாலு அடி நீளம், இருபத்தெட்டு அடி அகலம் பில்டிங் ஏரியா மட்டும். அந்த பேசேஜ் வந்து சேர்க்காம, அந்த ஃப்ரண்ட்டில் நார்த் சைடில் இருக்கிற அந்த மூணு அடி பேசேஜ் வந்து சேர்க்காம, அதேமாதிரி இந்த பக்கம் ஈஸ்ட் பக்கமும் ஒரு டூ ஃபீட் வந்து பேசேஜ் இருக்குது. அதேமாதிரி வந்து வெஸ்ட்டு பக்கமும் வந்து இது வந்து இதுதான் வந்து நார்த் சைடு. இது வந்து மூணு அடி பேசேஜ் வந்து இங்கே கொடுத்துருக்கோம். அந்த இருபத்தி எட்டு ப்ளஸ் இந்த ஒரு இது ஒரு மூணு அடி பேசேஜ். ஏன்னா வந்து அந்த ரூமுக்கு வழி வேணும்ல, அதனால் மூணு அடி பேசேஜ் விட்டுருக்கோம். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் பக்கமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி பேசேஜ் விட்டுருக்கோம். ஏன்னா அங்கே வந்து ரெண்டு ரூம் இருக்குது, அதுக்கு வந்து ஒரு டூ ஃபீட் வந்து நம்ம பேசேஜ் கொடுத்துருக்கோம். மொத்தம் வந்து முப்பது சதுரம் கிட்ட வரும் பில்டிங்கோட ஏரியா. இப்போ இந்த முப்பது சதுரம் பில்டிங்கை வந்து நம்ம லோட் பியரிங் ஸ்ட்ரக்சரில் வந்து பக்காவாக வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். பண்ணி கொடுத்து கிரவுண்ட் ஃப்ளோரும் வந்து நம்ம நமக்கு வந்து ஃபினிஷ் ஆகிருக்கு. ஓகேங்களா
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பில்டிங்கோட ஃப்ரண்ட் ஃபேஸேஜ். இது வந்து நார்த் ஃபேஸிங். இது வந்து மூணு அடி வந்து நம்ம பேசேஜ் விட்ருக்கோம். ஏன் மூணு அடி பேசேஜ் விட்ருக்கோம் அப்படின்னா நம்ம ரூமுக்கு போகிறதுக்கான வழி. இப்போ இந்த பேசேஜ்லேருந்து ஒரு ஃபோர் ஃபீட் பேசேஜ் வந்து நம்ம விட்டுருக்கோம். இந்த மாதிரி வந்து ஒரு மூணு பேசேஜ் விட்டுருக்கோம். அதேமாதிரி வந்து பேக் சைடில் வந்து ஒரு டூ ஃபீட் பேசேஜ் விட்டுருக்கோம். அங்கே ரெண்டு ரூம் இருக்குது. இப்போ இந்த பேசேஜ் பார்த்திங்கன்னா இது மாதிரி வந்து மூணு பேசேஜ் இருக்குது. இந்த மூணு பேசேஜ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நாலு ரூம் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இப்போ இது வந்து ஒரு load bearing structure. இது வந்து லோ காஸ்ட்டில் வந்து நம்ம ஒரு load bearing structure வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இதில் வந்து solidblock தான் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். சாலிட் பிளாக்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இன்ச்சு, ஹைட் பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச்சஸ் ஹைட் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி வந்து உள்ளே இருக்கிற அந்த பார்ட்டிஷன்ஸ் எல்லாமே வந்து ஃபோர் இன்ச்சு நம்ம இது பண்ணியிருக்கோம். அதேமாதிரி ஹைட் வந்து எயிட் இன்ச்சு. இப்போ இதில் வந்து ஃபவுண்டேஷன் எப்படி பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஃபவுண்டேஷன் வந்து ஆர்ஆர் மேசன்ரி நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். பேஸ் ஹைட்டில் வந்து நம்ம ஒரு டை பீம் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி வந்து ரூஃபில் ரூஃப் பீம் கொடுத்துருக்கோம். ஸ்லாப் ஆர்சிசி ஸ்லாப் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே அதே தான் கண்டினியூஸ் லிண்டல் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி வந்து கண்டினியூஸ் ரூஃப் பீம் கொடுத்துருக்கோம். இதில் வந்து பில்லர் சப்போர்ட் எதுவுமே இல்லாமல் எல்லாமே வந்து அந்த வால் சப்போர்ட் மூலயமாவே கீழே எப்படி பிளான் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி தான் இப்போ மேலேயே நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் ஏரியா. நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் ஏரியா வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஃபினிஷ் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். அதில் வந்து இப்போ ரெண்டல் பர்பஸ்க்காக
இருக்காங்க. இப்போது மேலேயும் வந்து நம்ம அந்த அதே ரெண்டல் commercial பர்பஸுக்காக தான் நம்ம இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு லோ காஸ்ட்டு. இப்போ நீங்கள் இதிலே வந்து ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரேம் ஸ்ட்ரக்சரை விட load bearing structure வந்து காஸ்ட் வந்து கம்மி. அதுவும் இல்லாமல் நம்ம solidblock வச்சு பண்ணும்போது இன்னும் நம்மளுக்கு வந்து கம்மியாகவே இந்த பில்டிங் வந்து முடிச்சு கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரூமோட சாம்பிள். இந்த ரூமோட அகலம் பார்த்தீங்கன்னா எட்டரை அடி, நீளம் வந்து பதினாலு அடி. ஒவ்வொரு ரூமுக்கும் வந்து இண்டிவிஜுவலாக ஒரு ஸ்மால் கிச்சனும் அதேமாதிரி ஒரு ஒரு அட்டாச் டாய்லெட்டும் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ ரூம் வந்து எட்டரை அடி அகலம், பதினாலு அடி நீளம். இது வந்து பாத்ரூம். பாத்ரூமோட நீளம் பார்த்தீங்கன்னா செவன் ஃபீட்டு, அகலம் பார்த்தீங்கன்னா ஃபோர் அண்ட் ஆஃப் ஃபீட்டு. அதேமாதிரி வந்து இது வந்து ஒரு ஸ்மால் கிச்சனு. இந்த கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னா நாலரை அடி அகலம், நீளம் பார்த்தீங்கன்னா ஆறரை. இது வந்து ஒரு ஸ்மால் பெட்ரூம். இதே மாதிரி தான் இந்த ஃப்ளோரில் வந்து பதினாலு ரூம் இருக்குது. அதேமாதிரி கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வந்து பதினாலு ரூம் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து load bearing structure பண்ணணும் அப்படின்னா தாராளமாக வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த கார்னரில் வந்து நம்ம கபோர்டு ஒர்க்கு, கடப்பாவில் வந்து கபோர்டு ஒர்க் வந்து நம்ம பிளான் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து இப்போ லோ காஸ்ட் பட்ஜெட்டில் பண்ணோம் அப்படின்னா நம்ம இந்த load bearing structure வந்து நம்ம பண்ணலாம். இப்போ லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர்லேயே வந்து நம்ம ஏஐசி பிளாக் வச்சு பண்ணலாம், இன்டர்லாக் வச்சு பண்ணலாம். இதே மாதிரி வந்து நிறைய ஐடியாஸ் இருக்குது. என்னுடைய காண்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன், தாராளமாக வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.